வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லிதுவேனியாவிற்குள் நுழைந்த மர்ம பலூன்களால் பரபரப்பு, விமான நிலையங்களுக்கு பூட்டு. ஐரோப்பாவில் பரவும் பறவை காய்ச்சல். ஐரோப்பாவின் மிக அழகான கிறிஸ்துமஸ் சந்தைகளில் இடம் பிடித்த சுவிஸின் லூசன். போலந்தில் தீ விபத்து, பண்ணையில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட கோழிகள் பலி. அயர்லாந்தில் ஜனாதிபதி தேர்தல், இடதுசாரி வேட்பாளர் கேத்தரின் கானலிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு. ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்தவும் அமெரிக்காவுக்கு செலன்ஸ்கி வேண்டுகோள். துருக்கியில் படகு கவிழ்ந்து 14 அகதிகள் உயிரிழப்பு. வான் எல்லை பதற்றம், ரஷ்ய விமானங்களை சுட்டு வீழ்த்துவது குறித்து நேட்டோ அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். லிதுவேனியாவுக்குள் நுழைந்த மர்ம பலூன்களால் பரபரப்பு, விமான நிலையங்களுக்கு பூட்டு. லித்துவேனியா தனது மிகப்பெரிய 2 விமான நிலையங்களையும் பெலாரஸ் எல்லையையும் மூடியுள்ளதாக அறிவித்துள்ளது. மர்மமான ஹீலியன் பலூன் ஒன்று லித்துவேனியா எல்லையை நேற்று கடந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து 2 விமான நிலையங்களும் சில மணி நேரங்களுக்கு மூடப்பட்ட நிலையில் பெலாரஸ் எல்லை நாளை வரை மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லித்துவேனியா எல்லைக்குள் கடந்த வருடம் 966 ஹீலியம் பலூன்கள் நுழைந்த நிலையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 500 பலூன்கள் பறந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொருட்களை கடத்தும் கும்பல்களால் சிகரெட்டுகளை ஏற்றிய பலூன்களை இவ்வாறு பறக்க விட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்தவும் லித்துவேனிய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அண்மை காலமாக ஐரோப்பிய வான்பரப்பில் ரஷ்ய ட்ரோன் ஊடுருவல்கள் மற்றும் பலூன் சம்பவங்கள் தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் பரவும் பறவை காய்ச்சல். ஜெர்மனியில் சமீபத்தில் பரவிய பறவை காய்ச்சல் அலையை தொடர்ந்து சுவிஸ் அரசாங்கம் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. புலம்பெயர்ந்த பறவைகளின் வருகையுடன் சுவிட்சர்லாந்தில் மீண்டும் இந்த தொற்றுக்கள் தோன்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை விவகாரங்களுக்கான பெடரல் அலுவலகம் கண்டோன்களுடன் இணைந்து வீட்டு கோழிகளுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை வெளியிடும் என்று தெரிவித்துள்ளது. காட்டுப் பறவைகளுக்கும் வீட்டு கோழிகளுக்கும் இடையிலான தொடர்பை தடுப்பதே இதன் நோக்கமாகும். கோழி வளர்ப்பவர்கள் விழிப்புடன் இருக்கவும் நோய் அல்லது மரணத்தின் ஏதேனும் அறிகுறிகளை புகார் அளிக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளார்கள். ஜெர்மனியில் சுவிட்சர்லாந்தின் எல்லையை ஒட்டியுள்ள பேடன் வூட்டம்பர்க் நிலத்தில் வியாழக்கிழமை மாலை பறவை காய்ச்சல் தொற்றுக்கள் கண்டறியப்பட்டன. கொக்குகளிடையே பறவை காய்ச்சல் பரவுவது ஜெர்மனியில் இதுவரை அறியப்படாத அளவை எட்டியுள்ளது. பறவை காய்ச்சல் பரவல் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து வியாழக்கிழமை முதல் அனைத்து கோழிகளையும் வீட்டிற்குள் வைத்திருக்க பெல்ஜியம் உத்தரவிட்டுள்ளது. பிரான்ஸ் செவ்வாயன்றும் கடந்த வாரம் நெதர்லாந்தும் இதுபோன்ற முடிவுகளை எடுத்தன.
ஐரோப்பாவின் மிக அழகான கிறிஸ்துமஸ் சந்தைகளில் இடம் பிடித்த சுவிஸின் லூசன். டைம் அவுட் என்ற பயண இதழ் ஐரோப்பா முழுவதும் உள்ள மிக அழகான 10 கிறிஸ்துமஸ் சந்தைகளை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த பட்டியலில் சுவிட்சர்லாந்தின் லூசன் கிறிஸ்துமஸ் சந்தை 8வது இடத்தை பிடித்துள்ளது. முதலிடத்தில் ஜெர்மனியின் நூரம்பர்க்கும், இரண்டாம் இடத்தில் இங்கிலாந்தின் மான்செஸ்டரும், மூன்றாம் இடத்தில் பிரான்சின் பாரிஸும், நான்காவது இடத்தில் ஹங்கேரியின் புடாபெஸ்டும், ஐந்தாவது இடத்தில் ஆஸ்திரியாவின் வியன்னாவும், ஆறாவது இடத்தில் லிதுவேனியாவின் வில்னியூஸும், ஏழாவது இடத்தில் இங்கிலாந்தின் லண்டனும், எட்டாவது இடத்தில் சுவிட்சர்லாந்தின் லூசனும், ஒன்பதாவது இடத்தில் எஸ்தோனியாவின் டாலினும், 10வது இடத்தில் டென்மார்க்கின் கோபன்ஹேகனும் இடம் பிடித்துள்ளன. போலந்தில் தீ விபத்து, பண்ணையில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட கோழிகள் பலி. போலந்தின் தென்மேற்கு பகுதியில் உள்ள ஒரு பெரிய கோழி பண்ணையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட கோழிகள் கருகி உயிரிழந்தன. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் உயிரிழப்பு எண்ணிக்கை 4 லட்சம் வரை இருக்கலாம் எனவும் சில உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ விபத்து குறித்த தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் கொழுந்துவிட்டு எரிந்த தீயை அணைப்பதற்கு சுமார் 10 மணி நேரம் போராட வேண்டியிருந்தது. அயர்லாந்தில் ஜனாதிபதி தேர்தல், இடதுசாரி வேட்பாளர் கேத்தரின் கானலிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு. அயர்லாந்தில் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த தேர்தலில் இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர் கேத்தரின் கானலி மிகப்பெரிய வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகள் ஆணித்தரமாக தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி பதவிக்கு அவர் வெற்றி பெற்றால் அயர்லாந்து அரசியலில் இது ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலிலிருந்து கானலி விலகியதாக கடைசி நேரத்தில் வெளியான போலி வீடியோ காரணமாக அவரது பிரசாரம் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. எனினும் கடுமையான சவால்களுக்கு மத்தியிலும் அவரது செல்வாக்கு குறையவில்லை. ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்தவும் அமெரிக்காவுக்கு செலன்ஸ்கி வேண்டுகோள். ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்த வேண்டும். ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வழங்குமாறு அமெரிக்காவிடம் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வேண்டுகோள் விடுத்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா சம்மதிக்காததால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அந்நாட்டின் இரு பெரிய கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடையை அமுல்படுத்தினார். ரஷ்ய அரசுக்கான மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக இந்நிறுவனங்கள் உள்ளன. இதனால் இந்த நிறுவனத்தின் மீதான தடைக்கு ரஷ்யா அதிபர் புட்டின் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் ரஷ்யாவுடனான நடந்து வரும் போரில் ஆதரவை பெறுவதற்காக 20க்கும் மேற்பட்ட ஐரோப்பிய தலைவர்களுடன் சந்திப்புகளை நடத்த உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி லண்டன் சென்றுள்ளார். அங்கு வெளியுறவுத்துறை அலுவலகத்தில் நிகழ்ந்த நிருபர்கள் சந்திப்பில் செலன்ஸ்கி கூறியதாவது: ரோஸ்நெப்ட் மற்றும் லூகோயில் மீது மட்டுமல்ல, அனைத்து ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்த வேண்டும். நாங்கள் ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தி வருகிறோம்.
ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்க வேண்டும் என கூறினார். துருக்கியில் படகு கவிழ்ந்து 14 அகதிகள் உயிரிழப்பு. துருக்கியில் அகதிகளை ஏற்றி சென்ற படகு ஏஜியன் கடல் பகுதியில் மூழ்கிய சம்பவத்தில் 14 பேர் உயிரிழந்தனர். மூழ்கிய படகிலிருந்து தப்பிய ஒருவர் அதிகாரியிடம் தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து இந்த விபத்து தெரிய வந்தது. உடனடியாக மீட்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் 14 பேர் உடல்கள் மீட்கப்பட்டன. எஞ்சியவர்களின் உடலை தேடும் பணி கடலோர காவல்படை படகுகள், நீச்சல் வீரர்கள் மற்றும் ஹெலிகாப்டர் உதவியுடன் நடந்து வருகிறது. சிரியா, ஈராக் மற்றும் ஆப்கானைச் சேர்ந்தவர்கள் துருக்கி வழியாக படகுகள் மூலம் ஐரோப்பிய நாடுகளுக்கு புலம்பெயர்கின்றார்கள். அப்படி செல்லும் போது படகுகள் மூழ்கி விபத்து ஏற்படுகிறது. இதில் பலர் இறந்து வருகின்றனர். 2019ஆம் ஆண்டில் மட்டும் ஆப்கான், சிரியா நாடுகளைச் சேர்ந்த 4,55,000 பேர் அகதிகளாக பல்வேறு நாடுகளுக்கு சென்றனர். இந்த ஆண்டு மட்டும் அக்டோபர் மாதம் வரையில் 1,22,000 பேர் அகதிகளாக வந்து சிக்கியுள்ளனர். உக்ரைன் போருக்கு மத்தியில் ரஷ்யாவுக்கும் நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கும் இடையேயான வான்வழி பதற்றம் தற்போது உச்சத்தை எட்டியுள்ளது. நேட்டோ வான் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் ரஷ்ய போர் விமானங்களை எப்படி கையாள்வது என்பது குறித்து நேட்டோ கூட்டமைப்பு வெளிப்படையாக கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நேட்டோ தலைமைச் செயலாளர் மார்க் ரூட் இது தொடர்பாக பேசுகையில் ரஷ்ய விமானங்களை சுட்டு வீழ்த்துவது தொடர்பான கண்டிஷனை தெளிவுபடுத்தினார். ஒரு ரஷ்ய விமானம் நேட்டோ வான் எல்லைக்குள் நுழைந்தால் அது உடனடியாக தாக்கப்படாது எனவும் முதல் கட்டமாக அந்த விமானம் இடைமறிக்கப்பட்டு பாதுகாப்பாக வெளியேற்றப்படும் என்றும் கூறினார். எனினும் அந்த விமானம் நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கு நேரடியான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் பட்சத்தில் அல்லது தாக்குதல் நடத்த முயன்றால் தற்காப்பு நடவடிக்கை என்ற பெயரில் சுட்டு வீழ்த்த நேட்டோ படைகளுக்கு முழு அதிகாரம் உண்டு என அவர் திட்டவட்டமாக எச்சரித்தார்.